ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். ஒரு நாள் அவர் தனது தோட்டத்தில் விளைந்த வாழைக்குலை ஒன்றை பணியாளரிடம் கொடுத்து கோவிலில் கொடுக்கச் சொன்னார். ஏழைப் பணியாளன் எடுத்துச் செல்லும் வழியில் அவனுக்கு அதிக பசி எடுக்கவே அக்குலையிலிருந்து இரண்டு பழங்களை எடுத்து சாப்பிட்டு விட்டான். மீதிப் பழங்களை கோவிலில் கொடுத்தான். அன்றிரவு செல்வந்தரின் கனவில் இறைவன் வந்து, நீ எனக்குக் கொடுத்த இரண்டு பழங்களை நான் சாப்பிட்டேன். மிகவும் சுவையாக இருந்தது என்று கூறினார். செல்வந்தருக்கு மிகுந்த கோபம் வந்தது. ஒரு குலை பழம் கொடுத்திருக்க இரண்டு பழம் மட்டுமே இறைவனுக்குப் போய்ச் சேர்ந்திருக்கிறது. மீதி என்னவாயிற்று? எனக் கோபப்பட்டான். மறுநாள் காலை அந்தப் பணியாளனைக் கூப்பிட்டு விசாரித்தான். அவன் இரண்டு பழங்களை பசிதாங்க முடியாமல் தான் சாப்பிட்டதை ஒப்புக் கொண்டு மீதிக் குலையை கோவிலில் கொடுத்து விட்டதைச் சொன்னான். செல்வந்தனுக்குப் புரிந்தது. அந்த ஏழை சாப்பிட்ட பழம் மட்டுமே இறைவனைச் சென்று அடைந்திருக்கிறது என்று. ஆகவே. பசியால் வாடும் ஏழைகளுக்கு உதவுங்கள். அது இறைவனாகிய எனக்கே உதவியதாய் அர்த்தம். வேல் வேல் முருகன்.